நல்ல சத்தான தோசை sundakadalai dosai சொல்லலாம். ஒரு கப்பு சுண்டக்கடலை, அரை கப்பு பச்சரிசி, 2 ஸ்பூன் வெந்தயம். ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வேணும். நல்லா ஊறிக்கிடுச்சு. மேலே ஆட்டலாம். களைஞ்சி விட்டு ஆட்டலாம். நல்லா ஊறி போயிடுச்சு. ஆட்டிக்கலாம். தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாம். 6 பச்சை மிளகாய், 3 பல்லு பூண்டு, இஞ்சி 2 துண்டு பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டேன். நல்லா நெவு நெவுன்னு தோசை பதத்துக்கு ஆட்டிக்கணும். நல்லா மஞ்சிக்கிடுச்சு. இதான் போதுமான உப்பு கணக்காக போட்டுக்கணும். இதை போடுறேன். வளைச்சிக்கலாம். கொண்டு வைக்கிற காலையில் பார்க்கலாம். விடிஞ்சு போச்சு. மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவிச்சு பார்க்கலாம். நல்லா புளிச்சு போச்சு. கரைச்சிக்கலாம். தோசை பார்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய், அரை கப்பு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு 4 பல்லு, கடலை பருப்பு அரைக்கூணு, உளுந்தம் பருப்பு அரைக்கூணு, கொத்தமல்லி அரைக்கூணு, சீரகம் அரைக்கூணு, பட்டை 2, லவங்கம் 2, சோம்பு அதுக்கு தக்க, வரமிளகாய் 4, தக்காளி பழம் 2, உருவி வச்ச கருப்பிலாந்தழை.
உப்பு போதுமானது. இதா கொஞ்சோண்டு புளி. இதா கருப்பட்டு போச்சு. இதா இறக்குறேன்.
கூட நான் ஆட்டுறேன்.
சரி சரி. தோசைக்கல்ல அடுப்பு மேலே வைக்கிறேன். இல்லை அல்லு நாம் வளர்த்தனப்பலாம் நீங்கள் அல்லு அது வீடியோ பிடிச்சான்னு பிடிக்கலன்னு முதல்ல தின்னு. கதையை வாசி போது.
போதுமாயா?
ஆ போது. சட்டிக்கு எண்ணெய் தடவலாம். கா கப்பு பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் 4, 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, போதுமான உப்பு, தேங்காய் பூ அரை கப்பு, தண்ணி தெளிச்சு தெளிச்சு கட்டியாட்டு. கல் காஞ்சி போச்சு, தோசை சுட்டுக்கலாம். கொண்டக்கடலை தோசை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஆ சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? நீ சாப்பிடு. ம்
சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ம்.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். கொண்டக்கடலை தோசை கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தை குட்டியும் ஆரோக்கியமாக இருக்குது, பெரியவங்களுக்குன்னு ஆரோக்கியமாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அரிசி தோசையை தின்று தின்று போர் அடிச்சு போச்சு. இப்படி செஞ்சு கொடுங்க, பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடும்.